Welcome to Nishal promoters. இதான் எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் madurai கோச்சடையில் இருக்கிற இடம். கோச்சடையில் வடக்கு மேற்கு பார்த்த கார்னர் பிளாட்டு. மொத்தம் ரெண்டு பிளாட் இருக்குது. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் இருக்குது. கோச்சடையில் டோக் நகர், டோக் நகரில் இருக்குது இந்த இடம். பார்த்திங்கன்னா தெரியும், வீடுகள்லாம் வந்து பெரிய பெரிய வீடுங்க. இதில் இது இருபத்தி மூணு அடி ரோடு. இந்த இருபத்தி மூணு அடி ரோட்டில் இந்த மஞ்சள் கலர் கல் இருக்கு இல்லையா, இதிலேருந்து இது வரைக்கும் இருபத்தி எட்டு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். இருபத்தெட்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு சைஸு. மொத்தம் இதில் ரெண்டு பிளாட் இருக்குது. பாதியாக தரனாலும் தரலாம், அல்லது ஃபுல்லாகவும் தரலாம். Dtcp approved plot. இதுதான் கார்னர் பிளாட்டு. எஸ்பிஓ காலனி ஆறாவது தெருவில் இருக்குது, டோக் நகர். இந்த பிளாட் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.